சென்னை பிரஸ் மீட்டு நினைச்சு கழுத்தை கைவிட்டாங்க பாஸ் அவர் வழக்கமா சென்னையில் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணும்போது யார் யார் ப்ரெஸ் மீட்டுக்கு வரணும் யார் யார் வரக்கூடாதுன்னு பிஜேபி காரங்க போலவே பிஹேவ் பண்ணி அந்த என்வைரன்மெண்ட்டை செட் பண்ணிக்குவார் பின்னாடி ரெண்டு மூணு பாக்ஸர்ஸ் இருக்கிற என் பேர் பூரா தெரியும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஹே நிதான தெரியும் அப்படின்னு மிரட்டுறது கேள்வி கொஞ்சம் கேட்டாங்கன்னா பைத்தியக்காரனா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போ ஆமா மாத்திரையை போடு டாக்டரை பாரு அப்படின்னு பேசுறது இந்த மாதிரி டேய் வாடா போடா இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு சென்னைக்குள்ள சுற்றிக்கிட்டு இருந்தாரு இந்த உள்ளூர் உள்ளூர்ல தாட்டியம்மா பேசிக்கிட்டு இருக்கிறவன் வெளியூர் போனதுக்கு பிறகும் அதே தாட்டியம்மா கையில மேலே கட்டிக்கிடு என்னடா அப்படின்னா அந்த ஊர்ல இருக்க சின்ன எடுத்து போட்டா அடிப்பாங்க சின்ன பசங்களே எழுந்திரிச்சு டம்மு அடிச்சிட்டு போ பெரிய அப்படின்னு அது போல ஒரு மாபெரும் சம்பவத்தை திருச்சி பத்திரிகையாளர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கறதுதான் இன்னைக்கு உட்காந்து பேசுவோம் திருச்சி ப்ரெஸ் மீட்டை அட்டன் பண்ணியிருக்கிறாரு அண்ணன் வழக்கமாக அண்ணன் எப்போவுமே பேசுகிற மாதிரி சகஜமாக பேசிக்கிட்டே இருந்திருக்கு அண்ணன் ஏன் திருச்சி போனாரு என்ன மேட்ரு வருண்குமார் எஸ்பி சிங்கத்தின் குகைக்குள்ளேயே போய் அதற்குள்ளே அண்ணன் இப்போ முகாமலூர் வந்து திருச்சிக்கு மாத்திரதா இருக்கிறாங்க தன்னுடைய அரசியல் எதிரியை கண்டடைந்து விட்டோம்ன்ற குஷியில அவர் வந்து திருச்சியில போய் குடில் திறந்து முப்பது லட்சம் போட்டு வச்சிருக்கேன் தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி படிச்சு அப்படி புகழும் இருக்கிறதா பீத்திக்கிட்டு போய் போய் ஒரு எஸ்பி கிட்ட அவர்கிட்ட போய் எதிர்கட்சியா நினைச்சு சண்டை போட்டுக்கிட்டு அது அவ்வளவுதான் அவருக்கு இருக்கிற புரிதல்னு நினைச்சு வருத்தப்படுறத தவிர ஒண்ணும் இல்லை இப்ப அங்க போய் நின்றுக்கிட்டு அதுல என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்கு திருச்சியில இவர் இவருக்கு கீழே இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் கவனிக்க தவறிவிட்டீர்கள் அப்படியே இப்படின்னு ஏதாவது விமர்சிச்சா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு சரி ரைட்டு காவல்துறையினுடைய உண்மையான விமர்சனங்களை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு ஒருவேளை அவர் என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணியிருந்தாருன்னு வைங்க வறுக்குமாரை ஐபிஎஸ் பாருங்க என்கவுண்டர் பண்ணியிருக்காருங்க மனித உரிமை செயல்பாடு நான் கொதிச்சு போய் நிக்கிறேங்க அப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படி எதுவுமே கிடைக்கல அரசியல் தெரிஞ்சவங்க இப்படி ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க நம்மளுக்கு அரசியல்லாம் தெரியாது வாட்ஸ்அப் அப்புறம் இது என்ன பாலிடிக்ஸ் வருண்குமார எதிர்க்கணும்ன்றதுக்காக போய் பாயிண்ட தேடுறது பாயிண்ட் இருந்து அதுல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்றது வேற எதிர்க்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் தேடி அலைகிறதுக்கு திருச்சி போய் உட்காந்து இருக்கிறது என்ன பண்ணியா என்னன்னா நீங்க அடிக்கடி சொல்லும் போல ஊரு காட்டான் நான் வந்து அந்த காட்டான் இந்த காட்டான் நம்மளுக்கே எவ்வளவு இருக்குன்னா பல புத்தகங்களை படிச்சுட்டு ப்ராப்பராக ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி போஸ்டிங்கை வாங்கிட்டு அது இந்த ஆஸ்பிரிங் ஸ்டூடெண்ட்ஸோடைய நாலேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா டெய்லி மேகசின்ல இருந்து அரசியலமைப்பு சட்டத்துல இருந்து எல்லா விஷயங்களையும் கரைச்சு குடிச்சிட்டு தான் வர்றாங்க ஆமா இதெல்லாம் தெரியாம அண்ணாமலை எப்படி பாஸ் ஆகுறது அது வேற அது தனி கணக்கு ஆமா யார் தகவல் கொடுத்தாரு யார் சொன்னா உங்களுக்கு தகவல் யார் கொடுத்தா இப்படி அவர் எதுலையுமே பேக்ரவுண்ட் இல்லாம அவர் படிச்சு கிடிச்சு முன்னேறி வந்து உட்கார்ந்து உங்களை ஊர் காட்டானா இருக்கிற உங்களுக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் அறிவிலும் புரிதலிலும் கொஞ்சம் மேம்பட்டவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க அப்படிப்பட்டவர்கிட்ட சண்டை போடும் போது அதுக்கு ஈக்குவலா நாலு வார்த்தையை பிரிப்பேர் பண்ணிட்டு அப்படின்னு கேட்டாச்சும் பரவாயில்ல இங்கிலீஷ்ல கேட்கிறேன்றதுனால தமிழ்ல நீங்க சொல்றீங்க அப்படி குறிப்பிட்டு சொல்லல அரசு சட்டங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளா பிச்சு எடுத்து போட்டு கம் பதில் சொல்லுங்க வாங்க மோதி பார்ப்போம் அப்படி சொன்னா பரவாயில்ல சட்டைய கழிச்சிட்டு சண்டைக்கு வாங்க கூப்பிடுறது ஐபிஎஸ் பி படிச்சிருக்காருனே வேற ஒரு பாக்சர் வேற உங்கள்ட்ட சட்டை கூப்பிட்டு வீரலட்சுமி சண்டை கூப்பிட்டு இருக்கிற மாதிரி அவரை நினைச்சு சண்டைக்கு கூப்பிடுறாங்க அவரு வேற டூட்டில இருக்கிறாரு யூனிஃபார்ம்ல இருக்கிறாரு வேற அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் எதுக்குதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள்ட்டையும் நம்ம வடைய சொல்லலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வடைய சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு அண்ணன் இப்படி தோண்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு பொய்ய இறங்க போகுதுன்னு அர்த்தம் அவர் பாட்டுக்கு அழிச்சிட்டாப்புல தப்புன்னு எங்கே என்ன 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 செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க திருக்குறள் எங்க இருக்கு திருக்குறள என்ன பண்ணிட்டாங்க திருவள்ளுவர் என்ன பண்ணாங்க திருக்குறள்ல என்ன பண்ணாங்க அப்படில திருக்குறளே இல்ல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு அவங்க மையம் வந்து எதுவும் மல்டிசன்ல சிபிஎஸ்ல படிக்கிறாரு அந்த பையன் தொறந்து பாக்குறாப்புல தமிழ் புத்தகம் கிடையாது அப்ப பள்ளிக்கடத்துல எவ்வளவு தமிழ் சொல்லி சொல்லிக் குடுக்கறதில்ல ஆனா செகண்ட் லாங்குவேஜா ஒரு லாங்குவேஜ் எடுக்கலாம்னு எல்லாத்துலயும் முறை இருக்கனே அதுல நம்ம பிள்ளை வந்து எடுத்திருக்காப்புலையா தமிழ் எடுத்திருக்காப்பியான்னு சமஸ்கிருதம் எடுத்துருக்காப்பியானா ஏன்னா தமிழர்கள் அவர்களும் தமிழர்கள் தான் அதனால அவங்களோட லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கலாம்னு எதுவும் சிங்களங்கள்லாம் எடுத்துருப்பாரு சிங்களம்லாம் இங்க சொல்லிக் கொடுக்காது கிடையாது இன்னொன்னு அந்த அந்த லேங்குவேஜ்லாம் இங்க கிடையாது அது அதர்ல அதர் டென்ட்ரி லாங்குவேஜ் இல்ல இல்ல நான் சொல்லி அப் அப்ப நீங்க அப்படியாச்சும் எடுத்துருக்கீங்களான்றத சிங்களம் எடுத்து ராஜபக்ஷையோட மோதலருக்கு அனுப்பி விட்ருக்கோன்னு தானே பிரபான்னு பேர் வச்சிருக்கீங்க சிங்களம் கத்துக்கிட்டேன்னா கோத்தபயா வந்து பாரு அப்படின்னு சவால் விட்டுருக்கலாம் அங்க போய் நின்னு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களான்னு அப்படி அப்படி எதுவும் இருந்து தமிழ் புத்தகம் கிடைக்கலானே இல்லை பிள்ளையை வந்து இந்த இந்த ஸ்கூல்னு சொல்லுவாங்களே

இதுல ஜெயலலிதா பீரியட்ல ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்தாங்க தமிழ் மீடியங்களை கரைக்கிற வேலை பார்க்கிறாங்கன்னு அப்போதே விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட தமிழ் வழியில் படித்தாலும் ஆங்கில வழியில் படித்தாலும் மாணவர்களுக்கு தமிழ் மொழி பாடம் அப்படிங்கிறது கட்டாயம் முப்பத்தி ஏழாயிரம் ஸ்கூல் இருக்குன்னா நான் கரெக்டாக சொல்றேன்னே ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு செக்ஷன் இங்கிலீஷ் மீடியம் செக்ஷன் இருக்கும் அதனுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாச்சு அப்படின்னா அந்த ஏ செக்ஷனையே ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க ஏ அதுவும் கூட அரசு பள்ளிகள் பண்ற மாதிரி தெரியல அரசு உதவிபுறம் பள்ளிகள்ல இப்ப எண்பது பேர் வந்துட்டாங்க அப்படின்னா

சும்மா உங்க பய மாதிரி வந்து தமிழ் இல்லாத பள்ளிக்கூடத்துல இருந்து இல்ல தமிழ் படிக்கிற பிள்ளைகள் இருந்து வாங்கிட்டு வந்துருக்கு இந்த புத்தகம் எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கிற ஆமா நம்ம வீட்டு பிள்ளைங்க இதுல பார்த்தோம் அப்படின்னா பொருளடக்கம் அப்படின்னு ஒரு பகுதி போட்டிருக்கிறாங்க இதுல பொருளடக்கம் இருக்கு என்ன பொருளடக்கத்தை பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா தமிழ் தேன் அப்படின்னு திருவள்ளுவர் படத்தை போட்டு என்னது திருவள்ளுவர் இங்க இருக்காரு திருவள்ளுவர் ஆறாம் கிளாஸ் புத்தகத்துல இருக்காரு அண்ணா இவர் திருவள்ளுவர் விவேகானந்தர் கிடையாது ஏதாவது பேசிட்டு ஆ அண்ணே இதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்க நீங்க முந்தி பாத்திருக்கேன் புதிய தலைமுறையில் நம்ம கார்த்திகேயன் சார் பேட்டியில நாலஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்களா இலும்புநாட்டி இதுல பாத்தீங்கன்னா இலும்முநாட்டி இதுல பாத்தீங்களா இலும் நாட்டி உங்களுக்கு காட்டினீங்கல்ல ஒரு பெரிய மான்கார்த்தை சிவகார்த்திகேயர் நான் நிப்பாரு எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுற பேச்சா அதுல ரெண்டு புள்ளி ஆறுன்னு போட்டு திருக்குறள்னு இயற்கையிலேயே இருக்கு இயற்கையாம்மா இங்க போட்டிருக்கு

அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நமது திருக்குறள் திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயில்வோம் வாழ்வில் பின்பற்றுவோம் நம்ம வீட்டு பிள்ளை படிக்க இல்ல இல்ல அவர் வீட்டு பிள்ளை நம்ம வீட்டுன்னு ஆறாவதுல சொல்லி நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் பயன்படுத்துறான்னு சொல்லிட்டு அதிகாரம் ஒரே இதுல எத்தனை அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு

ஏழாம் கிளாஸ் முதல் பருவம் இதா இருக்கு தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் இருக்குங்க அந்த வீட்டு பிள்ளைங்க புத்தகத்தில் இருக்குமான்னு தெரியல இதுலேயும் ரெண்டாவது இயற்கை திருக்குறள் பக்கம் நாற்பத்தி ஏழு அது ஸ்டார் போட்டிருக்கு அது ஓப்பன் பண்ணாலே அன்னை தமிழ் அங்கே பாருங்க தமிழ் அன்னை கீழே ஓலைச்சுவடிகளோடு உட்காந்துருக்குறாப்புல லட்சுமி சரஸ்வதினு படம் போட்டிருந்தா சரினு சொல்லி இருந்திருப்பீங்களா இப்போ இதில் நாற்பத்தி ஏழு இதில் என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அழுக்காராமை புறங்கூறாமை அருளுடைமை வாய்மை இல்லையோ

தன்னஞ்சே தன்னை சுடும் உங்களுக்கு அது நடக்காதுனே ஏன்னா உங்களுக்கு அப்படி திருவள்ளுவர் திருக்குறள் இதெல்லாம் நீங்க வந்து வாழ்க்கையில் அறத்தோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இது பரவாயில்ல அடுத்து உள்ளத்தால் பொய்யாது ஒளியின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உடன் மனசாக நீ நல்லவனா இருந்தா உலகத்தில் இருக்கும் எல்லோரும் உன்னை மனதில் வைத்து கொண்டாடுவார்கள்னு சொல்றாரு தெரிஞ்சு போச்சுனே இது பரவாயில்ல திருக்குறளை படிச்சா நாம வந்து புருடா பொய்கோழி அப்படின்னு மாணவர்களும் நம்மளை நம்பக்கூடிய குட்டி குட்டி பசங்களும் நம்பாம விட்டுருவாங்க நம்மள்ட்ட இருந்து சுதாரிச்சிருவாங்கன்ற பயத்துல திருக்குறள் யாரு படிக்க விடுறதில்ல திருக்குறள் யார் படிக்க விடுறதில்ல அப்படின்னு முன்னாடியே வந்து திருநிரு என்ன பர்சன் திருட்டு விட்ற கத்தற மாதிரி கத்துக்கு பாருங்க திருக்குறள் சிவப்பு கலர் அவுட்லைன்ல இருக்கிறாரு அது வேற அவருக்கு கட்டாயம் இது ஏழாம் கிளாஸ் இது ஒன்பதாம் கிளாஸ் இதா இருக்கு ஒன்பதாம் கிளாஸ் ஆஹ் இது அட்டவட்ட புத்தகம் தான் படிக்கிற பசங்க கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கோம் இது பள்ளிக்கல்வித்துறை அதை காட்டிடுமா நாங்க ஏதோ பிரைவேட்ல இருந்து எடுத்துட்டு வரல பள்ளிக்கல்வித்துறை கொடுக்குற புத்தகம் தான் பிரைவேட் புக்கு தான் அவர் வீட்ல வச்சிருப்பாரு அவர் அதுல தானே இல்ல மாண்டிசரி அதுவும் புக்கே பாருங்க பண்பாடுல இருக்கு திருக்குறள் திருக்குறள் பண்பாடா ஆமா அது உள்ளத்தின் சீர் அப்படின்னு அதாவது பேர் வச்சிருக்காங்க மொழி அமுது என்று பேர் இயற்கை சுற்றுச்சூழல் உயிருக்கு வேர் பண்பாடு உள்ளத்தின் சீர் பக்கம் எண்பத்தி ஏழு ஏ அப்ப மறுபடியும் திருக்குறள் படம் தீவினை அச்சம் அதாவது கெட்டது செய்யறதுக்கு அஞ்சுறது கேள்வி அப்படின்னா செவியறிவு தெரிந்து தெளிதல் அதாவது ஒரு விஷயத்தை ஆய்ந்து அணுகுதல் ஒற்றாடல் ஒரு இடத்துல இருந்து சோர்ஸ் பண்றது வினை தூய்மை செய்யும் செயல் எவ்வளவு தூய்மையானதாக இருக்க வேண்டும் பழைமை அப்படின்னா நட்பு தீ நட்பு அதாவது எது கெட்ட நட்பு பேதைமை இப்படி வந்து வாய்மை ஆமா ஏன்னா இதெல்லாம் ஆறாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ்ல படிக்கிறவனே கடைபிடிக்கிறான்னு திருவள்ளுவர் திருவள்ளுவர் பேசுறேனே நீ இது எதையுமே கடைபிடிக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் கேட்டா என்னன்னே ஆகும் ஆமா இப்ப ஆக மொத்தம் பாடத்திட்டங்கள் இப்ப எங்களுக்கு கிடைச்சது ஆறு ஏழு ஒன்பதாம் வகுப்பு பாடம் எல்லா புத்தகத்திலயும் எல்லா புத்தகத்திலயும் இது இருக்கு இதான் அந்த பத்திரிகையாளரும் கேட்டாரு அதெல்லாம் பாட புத்தகத்துல இருக்கு நான் சொல்றேன் பன்னெண்டாம் கிளாஸ்ல நான் படிச்சேன் வினை திட்பம் அதிகாரம் வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திற்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திருக்குறள கட்டாய மனப்பாட பகுதியா தாங்க படிக்கிறோம் கம்பல் இருக்குங்க நான் இன்னும் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன் ரெண்டாயிரங்களின் தொடக்கத்துல பேச்சு போட்டின்னு மேடை ஏறினா திருக்குறளை முதலில் சொல்லி அவைக்கு வணக்கம் சொல்லி தான் திருக்குறள் பேச்சு போட்டிகளை ஆரம்பிக்கும் மதுரையில நான் நான் இருந்த மதுரை இதோ போக இருக்க எல்லா மாவட்டங்களையும் பேச்சு போட்டினா முதல்ல எடுத்த உடனே திருவள்ளுவருக்கு ஒரு வணக்கத்தை போடுவாங்க அப்புறம் தான் வந்து மாமேதைகள்னு நடுவர்களுக்கு வணக்கத்தை போடுவாங்க அதுக்கு பிறகு தான் தோண்டி எடுக்கப்படாத வரை தங்கம் அப்படி வரும் ஆக ஒரு உரையாடலாக உணர்வாக பேச்சுகள்ல எல்லாத்துலயுமே தமிழ் இந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அப்பையிலிருந்தே கடத்தப்படுது அப்புறம் எழுபதுகளின் இறுதிகள்ல எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல அரசியல் கட்சி தலைவர்கள் மேடையில ஏறி வணக்கம் சொல்வதற்கு முன்பாக திருவள்ளுவரையும் திருக்குறளையும் சொல்லித்தான் ஆரம்பிச்சாங்க இன்னொன்னு திராவிட இயக்கம் எதுக்கு பேர் போனதோ இல்லையோ ஆளுக்கு ஒரு திருக்குறள் விளக்கவுரை புத்தகம் போடுவாங்க கலைஞர் திருக்குறள் உரை நாவலர் நெடுஞ்செலியின் திருக்குறள் உரை இதெல்லாம் எடுத்து படிச்சு பார்க்கணும் ஒன்னும் இல்லை இன்னொன்னு அன்னை ஸ்கூலுக்கெல்லாம் போவேண்டாம் அவர் சின்ன வயசுலயே வந்து ஸ்கூலுக்கு போறது இல்லன்னு நினைக்கிறேன் அவரு பணங்காட்டு பக்கம் போய் இல்ல இல்ல ஸ்கூல் வாசல்ல வந்து சாராயம் வைப்பாங்க அதை வாங்கிட்டு போயிருவாரு அவரு புரட்டா ஏதோ அப்பயே புரட்டா வந்திருக்காரு ஆமா இவர் எழுதுகள்லயே படிச்சிருப்பாரு தன்னை இழிவுபடுத்துனது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வேற வீட்டுல எல்லாருக்கும் போட்டு வாங்கி அவங்க வேறையும் எடுத்து இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர் அவர் வந்து இப்ப பஸ்ல போயிருக்கிறாரு இப்ப நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம் எனக்கு வந்து எங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்து மூணு ஸ்டாப் பஸ் ஸ்டாப் நான் ஒரு பஸ் பாஸ் எடுத்து வச்சு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போய் பஸ்ல போய் பஸ்ல ஏறினே முன்னாடி போர்டு வச்சிருப்பாங்க திருக்குறள் பொழுது ஒவ்வொரு அரசு பேருந்திலும் கட்டாயம் திருக்குறள் இடம்பெற வேண்டும் திருவள்ளுவர் படம் இடம்பெற வேண்டும்னு சொல்லுவாங்க கலைஞர் செஞ்ச திட்டாது ஆஹ் ஊர்ல இருந்து கிளம்பி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எங்க சொந்த ஊருக்கு போகணும்னு நினைச்ச வண்டி ஏறினா எனக்கு ஃப்ரெண்ட்ல டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி திருவள்ளுவர் படமும் தென்னன்றி கொன்றா இருக்கும் முய் உண்டா முய்வில்லை சைனன்றி கொன்ற மகருக்குன்னு ஒரு திருக்குறள் இருக்கும் ஒவ்வொரு தடவையும் நான் போறப்ப அந்த பஸ்ல போகும்போதுலாம் அந்த ரெண்டு பஸ்ல நான் உட்கார்ந்து அதை படிச்சுட்டே போவேன் ஒவ்வொரு தடவையும் அது ரெண்டு மணி நேரம் பயணத்திலையும் இருபது தடவை முப்பது தடவை நாற்பது தடவைன்னு எனக்கு அறியாமலேயே அது உள்ளுக்குள்ள ஊறி போன ஒண்ணா இருக்கு திருக்குறளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுலயே வள்ளுவர் கூட்டத்தை கலங்கி உருவாக்குறாரு ரெண்டாயிரத்துல கன்னியாகுமரியில திருவள்ளுவருக்கு சிலை வைக்கிறாரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் உரை எழுதுறாரு கலையார் ஒவ்வொரு குரலுக்கும் ஏற்ப சிறு சிறு கதைகளை உருவாக்கி ஊருக்குள்ள உலாவ அதெல்லாம் திருவள்ளுவருக்கு செஞ்சது அரசு அலுவலகங்கள்ல இன்னமும் திருவள்ளுவர் படம் இருக்கும் ஒரு திருக்குறள் இருக்கும் அதையும் கொண்டு வந்தது கலைஞர் அதுக்கடுத்து திருக்குறளை மக்கள் இயக்கமாக கொண்டு வந்து அதன் மூலமா பயிற்சி பற்றைகள் அமைத்து திருக்குறளை கொண்டு போய் கிராம கிராமமா சேர்த்திருக்குது திமுக இவ்வளவும் பண்ணது வாக்கரசியலுக்காக இல்லனே ஏன்னா திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு சாதி கிடையாதுனே திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு மதம் கிடையாதுனே அது இனம்னே அது மொழினே அது ஒரு உணர்வுனே இந்த இந்த இனத்தையும் மொழியையும் இந்த மாண்பையும் கட்டி காப்பாற்றுவதற்கு நாம தான்டா இருக்கிறோம் தலைவர்களை நம்முடைய இலக்கியத்தை தூக்கி நிறுத்தணும் அவன் சொல்லக்கூடிய இதிகாச கட்டுக்கதைகளை எடுத்துட்டு வர்றத விட வள்ளுவன் வாய்மொழி நின்று வாழ்ந்து இருக்கிறான்டா இவனோட நம்ம நின்றுடா இதுதான்டா நம்மளுக்கான அறம்னு தமிழர்களுக்கு பாடம் எடுத்து இந்த திராவிட இயக்கம் அதுல இருந்து திருக்குறள் ஊண்டி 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 ஒவ்வொன்றே கட்சி பேரு திராவிட முன்னேற்ற கழகம் திரைப்படத்தில் எப்படி கொண்டு வருவாங்கன்னா திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு காட்சிப்படுத்துறாங்க அப்படி திராவிடத்தையும் திருக்குறளையும் இன்று சேஞ்ச பயன்படுத்தி கட்சியை வளர்த்த இயக்கம் திராவிட நீங்க மாற யார கேள்வி கேட்டுக்கணும்னா திருவள்ளுவர் நாங்க தான் இன்னைக்கு கையில் எடுத்துக்கிறோம் ஜீவி வந்து உள்நோக்கத்தோட இருந்தவர்னு ஆளுநர் ஆர் பேசிட்டு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசிட்டு அங்க இருந்து வடக்குல இருந்து ஒருத்தர் கிளம்பி இங்க வந்து நான் திருவள்ளுவரை நாத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லி இங்க பேக் பண்ணி கூட்டு போய் வீதியில போட்டு கருப்பு துணியை கட்டி தெருவில் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தலைவரா இருந்த கலைஞரும் சரி ஸ்டாலின் சரி மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா வந்து பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினாங்க அதற்கு பிறகு நாங்க இந்த திருநூர் சிலையை தெரியாம போட்டுட்டோம் அறியாம போட்டுட்டோம் வேற இருந்து வேற ஏதோ ஒரு சிலைன்னு நினைச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க ஏதோ அகச்சீர் சிலை போல் இருக்கு யாரோ தாழி வச்சுட்டு வேற யாரோ இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதவி அடிச்சுக்கிட்டு இது வேற ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸா மாறிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் வேற இடத்துல வைக்கிறோம்னு வச்சு டிராமா எல்லாம் பண்ணாங்க அங்க பார்த்து நீங்க இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா திருக்குறளுக்கு நீங்க ஆதரவா அணிக்கிறீங்க திருவள்ளுவருக்கு ஆதரவு அணிக்கிறீங்கன்னு சொல்லலாம் காலங்காலமா திருவள்ளுவரையும் திருக்குறளையும் உணர்வோடும் உயிரோடும் உணர் உள்ளத்தோடையும் கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு சூழலை சம்பந்தமே இல்லாம போற போக்கில் இப்படி அடிச்சு விட்டீங்கன்னா இதை கேள்வி சன் நியூஸ் பத்திரிகையாளர் இருக்க தேவையில்லை கலைஞர் செய்திகளில் வேலை பார்க்கறவங்க தேவையில்லை பேரளியில வேலை பார்க்கறவங்க தேவையில்ல ரூட்ஸ் கரிகாலன் தேவையில்லை யூடியூப் ரூட்ஸ் மைனர் தேவையில்லை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய திருக்குறளை படித்து திருக்குறளால் வளர்ந்து திருக்குறள் வாழ்வில் மெரியாக கையில் உணர்த்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் இளம்பண்ணும் கேள்வி கேட்பாங்க அதனுடைய ரெப்ரசென்டேஷன் தான் திருச்சியில உங்களுக்கு வந்து விழுந்து அடி போயிட்டாங்க எத்தனை ஒரு பத்து குறள் சொல்லுங்க டப்ளீ நான் சொல்லிட்டேன் என்ன பண்ணுறேன் நீங்க இளைஞர்கள இவர் வீடியோ போர்வை பத்திட்டு பாக்குறான்ல ஸ்டூடண்ட் அவங்க என்ன புத்தகத்துல திருக்குறள் இல்லையா தமிழகத்தார் முட்டி அடிச்சு சொல்லி கொடுத்தாரு திருக்குறளை மனப்பாடம் பண்ணு செயற்கறி நான் ஒரு ஏழாம் கிளாஸ்ல பேச்சு போட்டிக்கு போனப்ப செயற்கரிய செய்வார் பெரியர் அப்படின்றது திருக்குறள் நான் வந்து பெரியார் அப்படின்ட்டேன் அது பெரியார் இல்லடா பெரியர் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி சொன்னேன் வட்டு பலார்னு ஒரு அறையை போட்டு ஒழுங்கா சொல்லணும் செயற்கரிய செய்வார் பெரியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளை சொல்லி கொடுத்துருக்காங்க மாடல்ல மற்ற இது மாடுன்னு பேசின வருவர் மாடுனா என்ன என்ன அதை மட்டும் சொல்லுங்களேன் மாடுனா என்ன வா பால் தரும் மேயும் சாணி போடும் வைக்கோல் திங்கும் அந்த மாடா அது செல்வம்னே அதுவே தெரியாது உங்களுக்கு அதுக்கு என்ன சொல்றாரு மாடுதான் மக்கள்கிட்ட இருந்துச்சு அதனால மாடே செல்வமாக பயன்பட்டது இப்படியான ஒரு விஷயத்தை வந்து மாடு உனக்கு தெரியல சொல்றேன் நீ படிக்க போற நேரத்துல கல்லு பிடிக்க போயிருக்கேன் நீ தப்பு பண்ணிட்டு நாங்க நீ பாடத்துல தமிழ் வாத்தியார் பாடம் எடுக்கும்போது நீங்க கிளாஸ்ல கிடையாது கல்லடிக்க போயிருக்கிறீங்க புரட்டா சாப்பிட போயிருந்துருக்கிறீங்க நாங்க வந்து கட்டாயம் பாடிச்சாதான் பாசுன்னு சொல்லி பத்து மார்க் காட்டி முட்டி ஓட்டு படிச்சிருக்கிறோம் அதன்படி வாழ்க்கை நெறியை அமைத்து கொள்ள வேண்டும்னு எங்களுக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நீங்க வந்து ஆரியர்களை நாங்கள் தமிழர்கள்னு ஏற்றுக்கொள்வோம்னு பேசுற கேங்கில் இருந்துக்கிட்டு அதே மேடையில தான் சொல்றாரு எல்முருகன் தாதி தமிழர் இல்லை அவருக்கு எப்படி நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கலாம்னு பேசுறாரு ஏன் சொல்றதுக்கு உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் கிடையாதா நிர்மலா சீதாராமன் தமிழர்ன்றதுனால ஏத்துக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்க தமிழர் உங்க உரையர் எப்படி அதனால அதை நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க எவ்வளோ பெரிய யோகித்தரும் அதுவும் இல்லாமல் இப்ப அவங்களே ஒரு கட்ட எடுத்து போட்டுட்டு இருக்காங்க ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் கேட்டு இப்போ ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் கேட்டிருக்காங்கன்னா அவங்க தமிழர் தானே அவங்களுக்கு கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்கு ஒண்ணு இந்த பக்கம் உருட்டுங்க அல்லது அந்த பக்கம் உருட்டுங்க ரெண்டு பக்கமும் பொதுவா ஒரு உருட்டி உருட்டி வச்சிருப்பேன் இது தேவைப்படும் போது இது எடுத்துக்க அது தேவைப்படும் போது அதை எடுத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டம் இல்ல நீங்க அப்ப ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்றத கேட்டுக்கிட்டு ஒரு தலைமுறையை உருவாண்டுக்கிட்டு உருண்டுகிட்டு இருந்துச்சுல்ல இன்னைக்கு அவன் புறம் அறிவு வந்து வேற ஒரு தளத்துக்கு வந்துட்டான் இனி நீங்க உருட்டுறது பூரா தேவையில்லாத உருட்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும் இது உருட்டுறா உலகமாக உருட்டுறா அண்ணன் ஒரு ஓரமா உட்காந்து உருட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான் காலம் மாறிப்போச்சு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியாக தான் இருக்கணும் வெளியில் வந்து நின்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசிக்கு பாடத்திட்டத்தில் என்ன இருக்குன்னா வரக்கூடாது நம்மளுக்கு அது தெரியாது தேவையில்லாத வேலை திருச்சி இல்லை தென்காசி போனால் கூட அடி விழுகும் திரும்பி கேட்காதான் கேட்க தான் செய்வான் காரணம் நம்ம சென்னையில் நாட்டியமாக இருந்தட்டோம் ஊருக்குள்ளே ரூரலுக்கு போகும்போது தான் நம்மளுக்கு ஒன்றும் இருக்காது அப்படிலாம் கிடையாது எந்த இடத்துக்கு போனாலும் இப்படி போய் பேசுனீங்கன்னா அடி விழுகத்தான் தான் செய்யும் அண்ணா காலத்தில் திருவள்ளூருக்கு அந்த ஓவியம் வரைந்த போது கூட அந்த ஓவியர் வந்து பூணூல் போட்டு வரை எதுக்கு அப்படின்னு கேட்ட பொழுது இல்ல பொதுவாக அறிஞர்கள் அந்த பூநூலை அணிவது வழக்கம் திருவள்ளுவர் இயல்பானவராக இருக்க வேண்டும் அது மாற்றி அமைக்கப்பட்டது அது இன்னும் கூட அந்த இடத்த பார்த்தா தெரியும் இதெல்லாம் வரலாறு ஏன் வந்து தமிழர் வரலாறு இன்றைக்கும் பேசப்படுகிறது அப்படின்னா திமுக இல்லாவிட்டால் தமிழர் வரலாறு என்பது தமிழ்நாட்டிலிருந்து அழிந்து ஒழிந்து போயிருக்கும் ராஜராஜ சோழனாக இருக்கு இன்னைக்கு நீங்க ராஜராஜ சோழனை பத்தி பேசலாம் ராஜராஜ சோழன் ஒருத்தனை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினதே திராவிட இயக்க தலைவர்கள் தான் திமுக தான் நீங்க ஏதோ ஒரு சமாதியை தூக்கிட்டு வந்துட்டு இது ராஜராஜ சோழன் சமாதின்னு சும்மா ஒரு செங்கடை நட்டு வச்சுக்கிட்டு வந்து உருட்டிக்கிட்டு இருக்க கூடாது அங்க ராஜராஜன் புதைக்கப்பட்டதா எந்த சான்றாதாரமும் கிடையாது வாட்ஸ்அப்ல இதை பத்தி வரலப்பா வாட்ஸ்அப்ல இப்படிதான் வந்துச்சு நாங்க அவர் இதுல ஒண்ணும் இல்ல சோழ மன்னர்களுடைய பெயர்களை தான் பெயர்களா வச்சே எழுதுறது கலைஞரா இருக்கட்டும் மற்ற தலைவர்களா இருக்கட்டும் சோழ மன்னர்களுடைய தான் எழுதுறது அப்ப தமிழர் வரலாறு திமுக பேசியது திருக்குறளுக்கு திமுக உழைத்தது திராவிடர் இயக்கம் உழைத்தது அப்படின்றதுல எல்லாம் சேர சோழ பாண்டியர்கள் பெருமை எல்லாம் அண்ணா பிரச்சாரங்கள்ல பேசி இருக்கிறது ஆமா இதையெல்லாம் வந்து பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் மோசடியான வரலாறுகளை பேசுவது திரித்த வரலாறுகளை பேசுவது என்பதுதான் உங்களுடைய வேலை அந்த வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய அம்பலப்பட்டு கொண்டே போறீங்க இப்ப அந்த திருவிவாதத்தை எல்லாம் பேசுறது வேற வேற மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்கு ஏன் வந்து ஒரு கேள்வியில இருந்து அடுத்த கேள்விக்கு தம்பது வேற வேலைக்கு போகுதுன்னா எதுக்குமே பதில் கிடையாது அல்லது நீங்க உழைத்ததற்கான சான்று கிடையாது நீங்க சொல்லுங்க எத்தனை திருக்குறள் மாணவர் நடத்திருக்கீங்க பேச்சு போட்டி நடத்திருக்கீங்க எத்தனை மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகம் வாங்கி கொடுத்திருப்பீங்க இப்படி தான் கேட்டா நானே வெங்கம்பைய பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு பஞ்சப்பாட்டு பாடி இருக்கேன் அதுக்கும் அடிக்கும் போது பத்தாயிரம் ரூபாய் வாங்கணும்ல நம்ம பேச வருவோம் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம் ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க நானே பிச்சைக்கார பிச்சைக்காரப்ப எனக்கு என்னப்பா இருக்கு இப்போ நித்யானந்தா ஆஸ்திரேலியாவில் போய் இருக்கிறான் நாலு பிள்ளைகளை ஃபிகரை வச்சிருக்கிறான் இதெல்லாம் நீங்க பேசும்போது நம்ம இப்படி போய் இதெல்லாம் வைத்தறிச்சல் படுறேன் அப்படி நினைக்கும் போது பத்தாயிரம் ரூபாய் ரெமிமார்க்கின் வாங்கி கொடுங்கன்னு உங்க தளபதி உங்கள்கிட்ட சொல்லும் போது அப்பெல்லாம் அந்த காசு வந்து பிச்சை எடுத்த காசுன்னு உங்களுக்கு உரைக்கலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல நீங்க இப்படி கேட்கும் தான் கேட்பாங்க நீங்க உங்களை பற்றி பேசாத வரைக்கும் யாரும் கேட்க போறது இல்லை உங்களுக்கு ஒண்ணுன்னு நீங்க உருண்டி வரும்போது எதிர்கேள்வியை வரத்தான் செய்யும் நீங்க பிச்சை எடுக்கிறது இல்லை பிரச்சனை நீங்க வந்து நிதி வசூல் பண்றீங்க அப்படின்றத வந்து நீங்களே பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்றீங்க அப்படின்றதுனால அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது வருது அது பிச்சை அல்ல நிதி வசூல் பண்றது யாருனாலும் பண்ணலாம் ஆனால் நீங்க வந்து அரசாங்கம் அமைக்க போறதா சொல்றீங்க திருவள்ளுவர் அதுக்கும் சொல்றாரு அது நம்ம ஒன்பதாம் கிளாஸ் புத்தகத்துல இருக்கு இறைமாட்சி அப்படின்ற தலைப்புல இருக்கும் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அதாவது பொருளை ஈட்டுகின்ற முறை அந்த ஈட்டிய பொருளை பாதுகாக்கின்ற முறை அந்த பாதுகாத்த பொருளை எப்படி செயல்படுத்த வேண்டும் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து வைத்திருப்பதுதான் ஒரு வல்லமையான அரசாக இருக்கு அதெல்லாம் இருக்கு அதெல்லாம் எல்லாத்துக்கும் வரைமுறை தெளிவா இருக்கு திருவள்ளுவர் சொன்னதை அண்ணன் ப்ராப்பரா பயன்படுத்துறாரு அப்படின்னா இப்ப ஆயிரம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் இயற்றல் ஈட்டல் வாங்கிட்டார் வாங்கி வச்சிருக்கிறார் அடுத்து என்ன காத்தல் அதை பாதுகாக்கிறார் கொடைக்கானல் எஸ்டேட் வாங்குறது மாமியார் பேர்ல சொத்து வாங்குறது மனைவி பேரில் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது இனோவா கார் புதுசா வாங்குறது அதெல்லாம் பாதுகாத்தல் அப்புறம் மக்களுக்கு செலவு செய்தல் வாக்கிய காத்த வகுத்தல் வகுத்தல் அப்படிங்கறது நீங்க அதுல எங்கேயாவது மக்கள்னு இருக்கா நீங்களா மக்கள்னு போட்டுக்கிட்ட ரெமி மார்ஜின் வாங்குறதுல யாருக்கு செலவு எனக்கு செலவு பண்றதுல ஜிம் ரேடியன் குழு தங்குறதுல எதுக்கு நான் செலவு பண்றீங்க ஜிம் வீடியோஸ் எல்லாம் போடுறது எதுக்கு ஹைட்ராலிக் ப்ராப்பர்டிஸ் எல்லாம் வச்சு ஒர்க் அவுட் பண்றது எதுக்கு வகுத்தல் அண்ணே செய்யறதுல அதுல அப்ப ப்ராப்பரா திருவள்ளுவர் சொன்னதை ப்ராப்பராக செய்யக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது ஆனா திருவள்ளுவர் இதை சொல்லல அதை அந்த காவி கலர்ல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு திருவள்ளுவர் பரல அவர் போய் சொல்லு அவர் கேட்டுக்கிட்டு சிரிப்பாரு இந்த திருவள்ளுவர்கிட்ட வகுந்து வந்து விடாதீர்கள் நமக்கு வகுந்து விடுவார் நமக்கெல்லாம் இந்த இன்டலக்சுவல் டிபேட்டு தேவையான